Hello viewers, welcome to News Now Tamil channel. இந்த வீடியோவில் நாம டிப்ளமோ கோர்சஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ளமோ அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ். இது முழுக்க முழுக்க ஸ்கில் பேஸ்டு ப்ரோக்ராமாக இருக்கும். அதாவது ப்ராக்டிக்கல் நாலேஜ் பற்றி தான் நிறையா தெரிஞ்சுப்பீங்க. தியரிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த Diploma Course அப்படிங்கிறது ஜென்ரலாக இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஜாப் இல்லைனா ஒரு இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக இருக்கும். இந்த கோர்சஸோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ் மந்த்லேருந்து ஆரம்பித்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் படிக்க முடியும். இது கோர்ஸை பொறுத்து மாறும். இதுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா யூஸ்வலி டென்த்துக்கு அப்புறம் நம்ம ஈஸியாக அதை ஜாயின் பண்ணலாம். அதே போல் டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட அதை நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் தான் இருக்கும். அதே போல் இதை ஜாப் ரெடி ஸ்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை படித்து முடித்த உடனே உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகே, இப்போ ஏன் Diploma Course choose பண்ணணும், ஏன் Diploma Course choose பண்ணால் ஒரு ஸ்மார்ட்டான சாய்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நீங்கள் சீக்கிரமாக ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம், சேலரி கெட் பண்ண ஆரம்பிக்கலாம். செகண்ட் பாயிண்ட், உங்களுக்கு முழுக்க முழுக்க தியரியை விட hand on training on practical தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மூணுலேருந்து நாலு வருஷம் ஒரு டிகிரி படித்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஷூரிட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ சூஸ் பண்ணலாம். டிகிரிக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஜாப் வேணும், இல்லை டிகிரிக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஸ்கில் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக டிப்ளமோ படிக்கலாம். உங்களுக்கு ஜென்ரலான ஒரு ஸ்டடீஸ் வேணாம், எனக்கு ஸ்கில் ஓரியன்டாக தான் ஒரு கோர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிப்ளமோ சூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ ஏன் டிப்ளமோ சூஸ் பண்ணுறது ஒரு ஸ்மார்ட்டான சாய்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட் டைமில் உங்களுக்கு ஜாப் ரெடியாக இருக்கும். டிகிரியை கம்பேர் பண்ணும்போது டிப்ளமாவுக்கு ஃபீஸ் ரொம்பவே கம்மி. டிப்ளமோ படிக்கிறது மூலமாக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பும் நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகலாம். எக்ஸாம்பிளுக்கு டிஎன்பிஎஸ்சி, ரயில்வேஸு, எஸ்எஸ்சி ஜாப்ஸ் இது எல்லாமே டிப்ளமோ அக்செப்ட் பண்ணுறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் இயர் இன்ஜினியரிங் டிகிரியில் டேரெக்டாக லேட்டரல் என்ட்ரியில் ஜாயின் பண்ண முடியும். இதுக்குன்னு ஸ்பெஷலான கவுன்சிலிங் இருக்குது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டென்த் டுவெல்த்துக்கு அப்புறம் டிப்ளமோ அப்படிங்கிறதும் கண்டிப்பாக ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்கும். ஓகே, டிப்ளமோன்னு முடிவு பண்ணியாச்சு. அதில் என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு டவுட்டாக இருக்குன்னா நம்ம சேனலில் அதுக்கான வீடியோஸ் இருக்குது. Top ten diploma courses in engineering இருக்குது. அதே போல் top ten diploma courses in arts and science videos இருக்குது. அதையும் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது NEWS NOW TAMIL.